ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இன்னொரு புதிய பரிசுத்த ஓய்வு நாளிலேயும் தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இன்றைக்கும் கூட ரோமருக்கு பவுல் எழுதும்போது 8ஆம் அதிகாரத்திலே அவர் 9வது வசனத்தில் அவர் இப்படியாக எழுதுகிறார்: தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. கிறிஸ்துவோடு கூட இருக்கிறேன் என்கிறவர்கள், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவர்கள், கிறிஸ்துவுக்காக வாழுகிறவன் என்று சொல்லுகிறவர்கள் கிறிஸ்துவின் ஆவியை பெற்றிருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் பவுல் எழுதும்போது இதை எழுதுகிறார், நீங்களும் நானும் ஆவியின் பிரமாணத்திலே வாழுகிறவர்கள் என்று சொல்லி, நாம் நியாயப்பிரமாணம் பாவப்பிரமாணம் என்று சொல்லி இதிலே வாழாதவர்களாய் ஆவியின் பிரமாணம். ஏனென்றால் கிறிஸ்துவின் ஆவி ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்குமேயானால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை செம்மையாய் நடத்துவார், நமக்கு நினைப்பூட்டுவார், நமக்கு போதிப்பார், நமக்கு செம்மையான பாதையிலே பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் நமக்கு கண்டித்து அவர் உணர்த்துவார். அவர் சத்தியத்திலே நம்மை அழகாய் நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கும்போது வழி இதுவே என்று சொல்லி நமக்கு சரியான பாதையிலே நம்மை நடத்துவார். ஆகவே கிறிஸ்துவின் ஆவியை பெறுகிறவர்களாய், கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களாய் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது மட்டும்தான் சமாதானத்திற்கு ஏதுவான பாதையிலே நம்மை நடத்துவார். சுகம், ஆரோக்கியம், ஆபத்து எது எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அழகாய் நடத்துகிறவராய் இருப்பார். இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போகிற ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் என் மேலே அனல் மூட்டப்படட்டும், என்னை அக்னி ஜுவாலையா செய்யுங்க ஆண்டவரே, நான் சரியான பாதையில நடக்க உம்முடைய தூய ஆவியானவர் என்னை அழகாய் நடத்த முடியுமே, இன்றைக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாகவே தூய ஆவியானவர் நம்மை நிரப்பி அழகான பாதையிலே நம்மை நடத்துவார். எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவரே, நாங்கள் ஆவியின் பிரமாணத்தில் இருக்கிறபடியினாலே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாக வாசம் பண்ணி எங்களுக்குள்ளாக உலாவி எங்கள் எல்ஷடாவாய் இருக்கிறபடியினாலே இம்மானுவேலராகிய தேவன் நீர் எங்களை செம்மையான காரியத்தில் நடத்துகிறவராய் இருக்கிறபடியினாலே இதோ இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கொடுத்த தேற்றரவாளன் எங்களை அழகாய் நடத்துவீராக ராஜா, சத்தியத்தில் நடத்துவீராக. இதோ தூய ஆவியின் பலனை பெறாதவர்களுடைய ஒவ்வொருடைய ஆவிலையும் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் அளவில்லாம வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர்களாக நிரப்பப்பட்டவர்களாய் நாங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆவியானவர் எங்களுக்கு வழி இதுவே என்று சொல்லி அழகாய் நடத்த முடியுமே, சத்தியத்தை எங்களுக்கு போதிக்க முடியுமே, பாவத்தை குறித்து எங்களுக்கு எச்சரிக்க முடியுமே. இதோ இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர்களாக அடங்கி இருக்க எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேரும் பரிசுத்த ஆவியினால இயக்கப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த ஓய்வு நாளிலே புதிய அபிஷேகத்தினால நிரப்புங்க, இந்த ஓய்வு நாளில் புதிய அக்கினினால நிரப்புங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே நாம் ஆவியின் பிரமாணத்தில் இருக்கிறபடினாலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை இயக்குவார். God bless you. God bless you.